அந்த ஏழு மாதம் தொடக்கம் எட்டாம் மாதம்
வாழ்வை நாங்கள் மகிழ்ச்சிகரமானதாக ஆரம்பிக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் இப்பொழுது ஒளியில் இறைவனை காணப்போகின்றோம். இந்த முதலாவது சுடரை ஏற்றுவதற்காக இன்றைய நிகழ்வை ஒழுங்கு செய்து பல்வேறு உதவி திட்டங்களை முகம் வாடி நிற்கின்ற மக்களை நாடி உதவி செய்கின்ற ஓய்வு பெற்ற மதிப்புக்குரிய கிராம உத்தியோகத்தர் அவர்களை முதற் சுடரை ஏற்றி இந்த இடத்திற்கு ஒளி பிரவாகத்தை ஆரம்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாட்டுவார். நான் சாப்பிடுவேன்.
ஒரு நிமிடம் மனதார எல்லோருடைய இந்த உலகத்திலே வாழ்கின்ற எல்லா உயிரினங்களுடைய சாந்திக்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மறைந்த எல்லோருடைய சாந்திக்காகவும் ஒரு நிமிடம் ஆத்மாத்மமாக உங்களோட உள்ளன்போட இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோமாக. நன்றி. அமருங்கள். தேவை தேவைப்படுகிறவர்களுக்கு உதவியை செய்கின்ற இந்த அமைப்பு தொடர்பாகவும் அவர்களுடைய செயல்பாடுகள் தொடர்பாகவும் தற்போது பாபுஜி கிராம உத்தியோகத்தர் அவர்கள் உங்களுக்கு விளக்கம் அளிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வானது வள்ளலார் அருட்ஜோதி மணிமன்றம் பிரான்ஸ் கிளையினரது நிதி பல பங்களிப்பில் மாதாந்தம் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் பசித்தோருக்கு உணவளிப்போம் என்னும் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. இது நாற்பத்தெட்டாவது நிகழ்வு. வள்ளலார் வரலாறும் என்ற புத்தகம் இருக்கிறது. நீங்கள் வள்ளலாரை பற்றி நாங்கள் கதைக்கிறது என்றால் நீண்ட நேரம் செல்லும். ஆகவே நீங்கள் வள்ளலாரை பற்றி அறிய விரும்புகிறவர்கள் இந்த புத்தகத்தை கொண்டு சென்று வாசித்து வாசிக்கலாம் என்பதை அறிய தருகிறேன். மற்றது இனி வேறு வேறு யாருக்கள் இல்லையே பேச இல்லை தானே?
என்ன தொடர்பாட்டு இல்லை, நீங்கள்
ஆ, எந்த பேச்சு சரி, இனி நீங்கள் கொடுக்க வேண்டியதுதான்.
சரி சரி சரி.
அடுத்ததாக நிவாரணம் வழங்கப்படும்.
பயனாளிகள் பெயரை எங்களுடைய பிரதேச செயலகத்தில் கடமையாற்றுகின்ற யார் யாருன்னு சொல்லுங்க. பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்,
பிள்ளை பருவ அபிவிருத்தி உத்தியோகத்தர்,
முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி உத்தியோகத்தர்,
சிறுவர் உரிமை மேம்பாட்டு உத்தியோகத்தர்,
சிறுவர் மேம்பாட்டு அபிவிருத்தி உத்தியோகத்தர்,
சமுதாய சீர்திருத்த உத்தியோகத்தர்.
சமுதாய சீர்திருத்த உத்தியோகத்தர் மற்றும் கிராம அலுவலர் நிர்வாக பிரிவினர் தான் இந்த ஐம்பது பேர்த்த பெயர் பட்டியலை தெரிவு செய்த நாங்கள். நாங்கள் உங்களுடைய வருகையை நான் பதிவு செய்யும் போது உண்மையிலேயே பொருத்தமானவர்களை அவர்கள் இனம் கண்டதாக இருந்தது. ஏனென்றால் கன பேர்கிட்ட பங்கிட்ட இல்லை. ஏனென்று கேட்டால் உங்களோட குடும்ப பிரச்சனைகள் நீதிமன்றிலையும் கணவரை விட்டு பிரிந்திருக்கிறார்கள், கணவர் பங்கிட்டட்டையை கொண்டு சென்றதையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் மனம் வருந்துகிறேன். ஏனென்றால் இப்படியான எண்ணிக்கை பெருமளவில் எங்கட பகுதியில் காணப்படுறது. இப்போ அதால் இந்த உதவி உண்மையிலேயே உங்களுக்கு தார அந்த நிறுவனம் தொடர்ந்தும் இவ்வாறான உதவியை அவர்கள் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு குடும்பத் தலைவரை இழந்த குடும்பம் அடுத்த நாள் அவன் உணவு, பிள்ளைகளோட கல்வி தேவை எல்லாத்தையுமே அவையால் நிறைவேற்றுன்றது பாரிய பிரச்சனை. இன்றைய பொருளாதார நெருக்கடி உங்களுக்கு தெரியும். அதோடு நீங்கள் அரசாங்கம் ஏதாவது உதவி தரும் இதோடைய வாழலாம் என்று யோசிக்கக்கூடாது. அநேகமானாக்கள் இளம் குடும்பம், நீங்கள் முயற்சி செய்யவும் வேணும். ஏதாவது தொழிலை செய்ய வேணும் கேட்டால் என்ன செய்றீங்களாம்மானா சும்மா இருக்கிறோம் வீட்டை. அந்த நிலை மாற வேணும். நீங்களாக நீங்களாக முயற்சி செய்யணும். அந்த வேண்டுகோளையும் உங்கள் முன் வைத்து நாங்கள் முதற்கட்டமாக இங்கே அஞ்சு பேருக்கு நாங்கள் கொடுப்போம். மற்றாக்களை இலக்க ரீதியாக ஒழுங்காக கீழே அனுப்புவோம். அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்ல வேணும். என்ன சரி.
நீங்கள் நீங்கள் நீங்கள்.
வள்ளலாரின் பன்முக ஞானம். திரு அருட்பிரகாசத்தர் சித்த மருத்துவர், சீர்திருத்தவாதி, அருட்கவிஞர், அருள் ஞானியாராகிய பன்முகத்தன்மையைக் கொண்ட ஞானமுடையவராய் சிறந்து விளங்கினார். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறியேன் இந்த ஏழைபடும் பாடு.
இது முறையோ இது தருடேன் கொடுத்தருள் நின் அருளொளியை கொடுத்தருள் இப்பொழுதே. அகத்திய முனிவருக்கு பின் நானூறுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை தெரிவு செய்து அவை தீர்க்கும் நோய்கள் பற்றிய பதிவு செய்தது அருட்பிரகாச வள்ளலார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒளி ஒளிவிலொடுக்கம், தொண்ட மண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகிய மூன்று நூல்களும் பெருமானாரால் பதிக்கப் பெற்றன.
சரி.
துலுக்கானத்தம்மன் கோவில் பலி நிறுத்தல். ஏழு கிணறு ஏழு
நாங்க இதை முழுக்க வாசிச்சு முடிப்போம். இருக்க கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு.
ஆ அப்போ
கிணறுக்கடுத்த வீரசாமி பிள்ளை
சரி,
புத்தகம் உங்களுக்கு இருந்தால் அங்கே நீங்கள் அதை வச்சுக்கோங்க, எடுங்க.
வீதியில் உள்ள ஒரு அன்பர் துலுக்கானத்தம்மன் மீது தோத்திரம் பாடி தரும்படி வேண்ட
நாங்கள் கீழே இருக்க மிச்சத்துக்கு அப்போ நாங்கள் கீழே போகிறோம்டா அனுப்பி வைங்க.
நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அனுப்புவோம்.
வள்ளற்
அது மட்டும்
ஓ
பெருமான் ஒரு பஞ்சகம் பாடித் தந்தார்.
புத்தகம் வாசிச்சு முடியும். இங்க
சரி.
பின்னர் அம்மாரியம்மன் கோயில் பலி முதலியன நீக்கி சிவாலயமாக விருத்தியடைந்து ஆதிசைவர் பூசை கொண்டுள்ளதாயிற்று என்பது பிரசித்தம்.
என்ன நீங்க இருந்தா என்ன ஆசைப்படுறீங்க?
தண்ணீரில் விளக்கு எரிந்தது.
இருக்கிற அனுப்புறீங்க மொத்தம்
நற்கருங்குழி இல்லத்தில் வள்ளற் பெருமான் இரவில் பாடல்கள் எழுதுவது வழக்கம்.
நிப்பாரு.
அதற்காக அவ்வீட்டின் அம்மையார் முத்தியாலம்பாள் நாள்தோறும் விளக்கு ஏற்றி வைப்பார்.
நான் மாத்துறேன், நான் மாத்துறேன்.
ஒரு நாள் அடுத்த ஊருக்கு ஒரு சுப நிகழ்விற்கு செல்ல வேண்டி இருந்ததால் முத்தியாலம்மாள் புறப்பட்டு போகும் அவசரத்தில் மாலை நேரத்தில் வழக்கம் போல் வைக்கும் எண்ணெய் சொப்பு ஒட்டையாய் விட்டபடியால் ஒரு புது பாத்திரம் பழகு பழகுவதற்கு அதில் தண்ணீரை நிறைத்து வைத்துவிட்டு வேறொரு பாத்திரத்தில் வழக்கம் போல் வைக்க வேண்டிய எண்ணெயை வைக்க மறந்துவிட்டார். வள்ளலார் வழக்கம் போல் அங்கு வைத்துள்ள பாத்திரத்தில் உள்ள நீரை விளக்கில் இட்டுக்கொண்டே பாடல்கள் எழுதி கொண்டிருந்தார். மறுநாள் அவ்வம்மையார் திரும்பி வந்து கவனித்ததில் மகிமை வெளியாயிற்று. மெய் விளக்கே விளக்கல்லால் வேறு விளக்கில்லை என்றார். மேலோர் நாணம் பொய் விளக்கே விளக்கென பொங்கி வழிகின்றேனோரு புதுமையன்றே செய்விளக்கும் புகழுடைய சென்னநகர் நண்பர்களே செப்பக் கேளீர். நெய் விளக்கே போன்றொரு தண்ணீர் விளக்கு எரிந்து சந்நிதி முன்னே.
யார் பேனர் கட்டினால் பேனர் கழட்டவும்
சிதம்பர நடராச பெருமானுக்கே தன்னை அர்ப்பணித்து திருமுறைகளாலும் செந்தமிழாலும் சிவனுக்கு வழிபாடு செய்தார். ஒரு சமயம்
கொண்டே சும்மா வச்சுக்காக வேண்டாதீங்க, தயவு செய்து எந்த பிரயோசனம் பட வேணும். படம்
நம்ம கொஞ்சம் எடுத்து போட்டு போய் நீ போ.
அந்த
இருக்கிறீங்களே.
நல்லது.
இல்ல.
ஆ?
கூப்பிடுறீங்களா? அவளுங்க வந்துட்டா போலடக்கு.
நாங்க போய் அங்க இருந்து தான் வந்தது.
இருந்தாங்க கூட.
ஐயா இங்கே பாருங்க. தந்துட்டு போறோம்.
சரி சரி, சும்மா எடுத்து.